Thirukkural அதிகாரம் எழுபத்தெட்டு. படைச்செருக்கு. என்னை முன் நில்லன்மின் தெவ்விர் பலரென்னை முன்னின்று கல்நின்றவர். பகைவர்கேள என் அரசின் முன்னே போரிட நிற்காதீர், உங்களைப் போலவே இதற்கு முன்பு பலர் நின்றனர், எல்லாம் மறைந்து இப்போது நடுகல்லில் சிலையாக நிற்கின்றனர். காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. காட்டில் அஞ்சி ஓடும் முயலை கொன்ற அம்பை பிடித்திருப்பதை விட எதிர்த்து வரும் யானையின் மீது பட்டும் அதை வீழ்த்தாத வேலை பிடித்திருப்பது நல்லது. பேராண்மை என்ப தருகணொன்றுற்றக்கால் ஊராண்மை மட்டதன் இஃகு. பகைவர் மீது இரக்கம் காட்டாமல் இருப்பதை மிகுந்த ஆண்மை என்பர். ஆனால் அந்த பகைவர்க்கு ஒரு தாழ்வு வரும்போது அவர் மீது இரக்கம் கொண்டு அவர் தாழ்ச்சியை போக்க உதவுவது ஆளுமையை மேலும் சிறப்பிக்கும். கைவேல் களிட்டொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும். தன்னை எதிர்த்து வந்த யானையின் மீது தன் கையிலிருந்த வேலை எறிந்துவிட்டவன் அடுத்து வருகின்ற யானை மீது எறிவதற்காகத் தன் மார்பில் பதிந்து நின்ற வேலை பறித்து கொண்டே மகிழ்வான். விழித்தகண் வேல்கொண டெறிய அழித்திமைப்பின் ஒட்டன்றோ வன்கண் அவர்க்கு. பகைவரைச் சினந்து பார்க்கும் கண் அவர்கள் எறியும் வேலை பார்த்து மூடித் திறந்தாலும் சிறந்த வீரர்க்கு அதுவே புறங்கொடுத்தலாகும். விழுப்புண் படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்கும்தன் நாளை எடுத்து. ஒரு வீரன் தன் கடந்த நாள்களை எண்ணி எடுத்து அவற்றுள் முகத்திலும் மார்பிலும் போரின்போது புண்படாத நாள்களை பயனில்லாமல் கழிந்த நாள்களாக கருதுவான். சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்பு காரிகை நீர்த்து. தம்முடன் சொர்க்கத்திற்கு வராது பூமியில் மட்டும் நிலைத்து நிற்கும் புகழை விரும்பி உயிரையும் விரும்பாத வீரர் தம் கால்களில் வீரக்கழலை கட்டுவது அவர்க்கு அழகே. உரினுயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர். போர் வந்தால் தம் உயிர்க்கு அஞ்சாது செல்லும் வீரர் அப்போரை வேண்டா என்று அரசு சினந்து தடுத்தாலும் தம் வீரத்தில் குறையமாட்டார்.
இழைத்தது இகவாமைச் சாவாரை யாரே பிழைத்தது ஒறுக்கிற் பவர். தாம் சொன்ன சபதம் நிறைவேறாமல் போனாலும் அதற்காகவே போர்க்களத்தில் தோற்றவர் என்று எவர் இகழ்ந்து பேசுவார்? புறந்தார்கண் நீர்மல்கச் சாகிற்பின் சாக்காடு இறந்துகோள் தக்கது உடைத்து. வீரர்களின் வீரச் செயலை எல்லாம் எண்ணி பார்க்கும் கண்களோடு ஆட்சியாளர் நிற்க, அந்த போரில் சாகும் வாய்ப்பை பெற்றவரின் சாவு பிறரிடம் கேட்டுப் பெறத்தக்க சிறப்பினை உடையது.